ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yoga Moni lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயம் தாங்க இது. ஏதோ gift box தான் ஸ்கூலில் வந்து யோகஸ்ரீயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தா சொல்லிட்டு இருந்தா. ஸோ நானும் ரெண்டு மூணு நாளாக கடை கடையாக ஏறி ஒரு வழியாக வந்து அந்த கிஃப்ட்டை வந்து தேடி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பர்பிள் கலர்லேயும் அவங்களுக்கு வந்து கோல்டன் கலர்லேயும் வாங்கியாச்சு. ஸோ இதை வந்து பிரிக்க ஆரம்பித்தோம். ரொம்ப ஆர்வமாக வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டா யோகஸ்ரீயும் மோனேஷும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு யோகஸ்ரீ பாப்பா வந்து பிரிக்கிறாங்க. என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு செல்லோ டேப் வந்து போட்டிருக்கிறதுனால அவளால் பிரிக்க முடியல. அப்புறம் நான் வந்து பிரித்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து சீப்பு இருக்குங்க. ஐ எனக்கு வந்து சீப்பு கிஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவள் சந்தோஷப்பட்டா. வேறு எதுவுமே இல்லையாம்மா அப்படின்னா, வேறு எதுவும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மோனேஷும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணா. அவன் ஓப்பன் பண்ணதில் பார்த்தேன்னு நினச்சிக்கோங்களேன், சின்ன ரிங்கு மாதிரி ஒன்று வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்தானா ஓகே தான். Okay friends, bye.